கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த ஆண்டிலே புதிய கிருபைகளோடு கூட உங்களை வழிநடத்துவாராக. இந்த புதிய ஆண்டிலே புதிய நாளை தொடங்கியிருக்கிறோம். எபிரெயர் பதிமூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. அன்பே, அருமையான நல்ல ஒரு வசனத்தை ஆண்டவர் இந்த ஆண்டில் நமக்கு கொடுத்திருக்கிறார். கடந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் அற்புதமாய் நம்ம கூட இருந்து நம்மை நடத்தினார். புதிய ஆண்டு வந்து விட்டது. புதிய ஆண்டிலே தொடங்கிவிட்டோம். இனி இந்த காலங்களை நாம் எப்படி நடத்தப் போகிறோம், எப்படி குடும்பங்களை நடத்தப் போகிறோம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்ய போகிறோம், எப்படியெல்லாம் இந்த ஆண்டு இருக்க போகிறதோ என்கிற ஒரு கவலை, கலக்கம், திகைப்பு நமக்கு வாழ்க்கையில எல்லாருக்கும் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தையை பாருங்கள். ஆண்டவர், நீங்கள் போதும் என்று இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள், கர்த்தர் உங்களோடு கூடவே இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நான் உங்களோடு கூட இருக்கிறேன், உங்களை விட்டு நான் விலகுவதில்லை. இப்படிப்பட்ட ஒரு தைரியமான ஒரு வார்த்தை நமக்கு கிடைக்கும் பொழுது நம்மை தேற்றுகிற, நம்மை ஆற்றுகிற, நமக்கு ஆபத்துல உதவி செய்கிற, எந்த சூழ்நிலை நம்மை விட்டு விலகாதவர், நம்மை கைவிடாதவர், நமக்கு உதவி செய்து நம்மை பலப்படுத்துகிறவர், நம்மை தைரியப்படுத்துகிறவர், நமக்கு குறைகளை நிறைவாக்கி கொடுக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது அவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்கிறார். என்ன அர்த்தம்? அவர் நான் கூடவே உன் கூடவே இருப்பேன், உன் கூடவே இருந்து உனக்கு எல்லா வகையிலும் உதவி செய்வேன். அதனால நீ கலங்க வேண்டிய அவசியமே இல்லை, திகைக்க வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி நடக்குமோ, எப்படி நடத்துவானோ, பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, வாழ்க்கையுடைய எங்களுடைய திருமண காரியங்கள், அதுக்கான தேவைகளுக்கு நான் என்ன செய்வேன், யாரிடத்துல போய் கேட்பேன், இப்படியெல்லாம் பலவிதமான கவலைகள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் நீங்கள் ஆண்டவரிடத்துல சொல்லுங்கள், ஆண்டவரே நீர் எங்களோடு இருக்கிறபடினால நாங்கள் ஒன்றுக்கு நாங்கள் கவலைப்படுவதில்லை, நீங்க எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிற தேவன், எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிற தேவன் என்று சொல்லி அவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து செபித்து இந்த ஆண்டை தொடங்குங்கள். இந்த ஆண்டு முழுதும் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அற்புதமாய் வழிநடத்துவார், ஆச்சரியமாய் வழிநடத்துவார். நீங்க எண்ணுவதற்கு வேண்டுவதற்கு மேலான காரியத்தை செய்து அற்புதமாய் நடத்த போகிறார். தொடர்ந்து ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய ஆண்டிலே எங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் வழிநடத்த வேண்டும் சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் போதுமானவராக இருந்து நாங்கள் நினைப்பதற்கு மேலான காரியத்தை செய்து வழிநடத்தி ஜெபிக்கிறோம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.